குருவாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம் தான். பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார், செப்டம்பர் பதிமூணு. செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போறார். அப்ப இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள், கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். உத்திர நட்சத்திரம் முன்கோபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எடுத்துக்கொண்ட காரியத்தில் ரொம்ப வேகமான செயல்பாடு இருக்கும். தன்னை போலவே பிறரும் வேகமாக எல்லா விஷயத்தையும் செய்யணும்னு எதிர்பார்ப்பும் இருக்கும். அதனால கோபதாபங்கள் வெளிப்படக்கூடிய அமைப்பு உண்டு. சாஸ்திர ஞானம் உண்டு, கல்வி அறிவு உண்டு, ஆளுமை திறன் உண்டு. ஆமாம், அப்பப்போ சின்னதாக பார்த்தீங்கன்னாக்க ஈகோ ப்ராப்ளம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து போகும் மற்றவங்களோட. ஆனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, அரசியல் மற்றும் அரசு துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அரசாங்க வேலைகள் அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு விஷயங்களில் நன்மை அளிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி அடிப்படையில் செயல்படுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மகர ராசி, காலபுருஷனின் பத்தாவது ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறார். இப்போ நீண்ட நாளாகவே மகர ராசியை பொறுத்த வகையில் ஏழரை சனிலாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, எல்லாம் தாறுமாறாக நடக்குது, நல்லதே நடக்கலை அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயங்கள் உருவாயிடுச்சு. ஏன்னா சனி பகவானோட பாதிப்பு, ஏழரை சனி, சனி பகவான் வக்ரவம், அது அந்த பாதிப்புகள் இது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் தான் அவர். ஆனால் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மன ஆரோக்கியத்தில் ஒரு தெளிவு கிடைக்காம போய்கிட்டே இருக்குது. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசி அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்கள் தொழில் அமைப்புகளில் அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தில் ஜெயிக்கிற வரையும் விடாப்புடியான முயற்சியோடு இருக்கக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள். உங்களையே பார்த்தீங்கன்னா ஒரு தடுமாற்றத்துக்கு உள்ளாக்கிய கிரகங்கள், கிரக மாற்றங்களால் பெரிய தடுமாற்றத்தை சந்திச்சிட்டீங்க. போதும் போதும் இந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தொழில் அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுக்க போகுது. தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. வேலை கிடைக்காதவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைக்க போகுது. வேலையில் இருப்பவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். வேலையிலையும் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் இந்த செப்டம்பர் மாதத்தில் நடக்க இருக்குது. அதுவும் செப்டம்பர் பிற்பகுதியில், செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்லா இருக்குது. உறவுகள், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் சரியாக இல்லை, ஒரே குழப்பமாக தான் போகுது. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிறது, அவங்க ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று சொல்கிறது, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியலை, அவங்க பேசுகிறது நமக்கு புரியலை. ஆமாம், நம்ம ஒரு தாட்டில் இருக்கோம், அவங்க ஒரு தாட்டில் இருக்காங்க. ஆமாம், மந்திரிச்சு விட்டது மாதிரி தெரிகிறது மாதிரி ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வரும். அந்த குழப்பத்துக்கெல்லாம் தீர்வு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஒன்றும் பயப்பட வேண்டாம், கிடைக்க போகுது. அதுவும் அந்த செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்து பாருங்க, படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கையில் படிப்பு ரொம்ப அற்புதமாக வருங்க. படிப்பில் ஜெயிப்பீங்க. படிப்பு நல்ல படிப்பு இருக்கும். இந்த மந்தத்தன்மையெல்லாம் மாறிடும். ஒரு மந்தமாக இருந்த படிப்பு சூழ்நிலை மாறிடும். எதிர்பாராத மாற்றங்கள் இருக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது மேலோங்கி நிற்கும். அதே போல் உயர்கல்வி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்.
வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்லா இருக்குமா அப்படின்னா தாராளமாக போகலாம். நல்ல உச்சம் பெற்ற நிலை. வெளிநாட்டில் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுங்க, வெளிநாட்டில் போய் இறங்கிடலாம், வேலையும் கிடச்சிரும். அடுத்து வயதானவர்கள், மூத்தவர்கள் எங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கிறது உண்டு. இப்போ வயது மூத்தவர்கள் ஏதேனும் தொழில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு அடிக்கடி கேட்கறது உண்டு. அது எப்போ செய்யலாம் அப்படிங்கிறதும் உண்டு. இப்போதைக்கு கொஞ்சம் தொழில் முதலீடுகள் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பண்ணிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. அடுத்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். என்ன கவனம் அப்படின்னா, இந்த மனசு வந்து அடிக்கடி வெறுமையை உணரும். எல்லாம் இருந்தாலும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் அப்பப்போ வந்து போகும். அது நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரோம். அடுத்து பார்த்தோம்னா வேறு எதுவும் நோய்வாய் தொந்தரவுகள் இருக்கா அப்படின்னா ஒன்றும் பெருசாக நோய்வாய் தொந்தரவுகள் இல்லை. இந்த சுவாச கோளாறு அப்படிங்கிறது சில பேருக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்ட சுவாச கோளாறுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து காது மூக்கு தொண்டை சார்ந்த விஷயங்களை அலர்ஜி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க இந்த காலகட்டத்தில். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் இல்லை. அரசு காரியங்கள் கொஞ்சம் தடைப்பட்டு தான் நடக்கும், அவசரப்பட வேண்டாம். அரசு சம்பந்தப்பட்ட அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போங்க. இந்த காலகட்டத்தில் நமக்கு பொருத்தம் அவ்வளவு சரியாக இல்லை. அடுத்து திருமணம், கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்னு காத்திருக்கக்கூடிய வரன்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பாடாயிடுச்சு, ஏற்பாடு ஆயிடுச்சு. தாராளமாக வரன் பார்க்கலாம், திருமணம் செய்யலாம், வரன் அமையும். நீண்ட நாள் எடுத்த முயற்சிகள்லாம் இப்போ கை கொடுக்கும், வரன் அமையும், நல்லபடியாக திருமணங்கள் நடந்தேறும். அதிலலாம் எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ தொழில் ஸ்தாபனத்தை மாற்றிக்கலாமா, கொஞ்சம் மாற்றம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது மாற்றிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றம் செஞ்சுக்கலாம், செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. மோட்டார் தொழில்களில் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் கட்டுமான தொழில், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படும், நல்ல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது.
உருவாகுது. ஆமாம், இந்த மாதிரி அமைப்புகளோட இந்த காலகட்டம் அதிகரிக்குது. அதே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகர ராசியை பொறுத்த வகையில் கூடுதல் பேச்சு அப்படிங்கிறது ஆபத்து. எப்படி அதிகப்படியான பேச்சு ஆபத்தை விளைவிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது கொஞ்சம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் உங்களை அறியாமலேயே நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவீங்க. அதிகப்படியாக அதை பற்றி சொல்லையில் பேசையில் என்ன கொஞ்சம் பில்டப் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியும் மற்றவங்களுக்கு. அதனால கொஞ்சம் பொய் பேசுகிறது மாதிரியே தெரியும் மற்றவங்களுக்கு. அதனால் பேச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே நேரத்தில் ப வெளி ஆளுகளோட தொடர்பு அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே வேண்டாம். கணவன் மனைவி குழந்தைகள் குடும்ப அமைப்புகள் அப்பா அம்மா குடும்ப அமைப்புகளுக்குள்ள வெளி ஆளுங்க பேச்சை கேட்டு விவாதங்கள் வாக்குவாதங்களை செஞ்சுக்க வேண்டாம். ஏன்னா உண்மைத்தன்மையை அறிந்து பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மாற்று இனத்தவர், மாற்று மொழி பேசுபவர்கள், மற்றவர்களால் நம்ம குடும்பத்தில் சிக்கல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் குடும்பத்தில் மற்றவங்களோட பேச்சையோ மற்றவங்களோட விஷயத்தையோ மற்றவங்களோட கடந்த கால நிகழ்வுகளையோ பேசி குழப்பத்தையும் வீண் விவாதங்களையும் வீண் வெட்டி பிரச்சனைகளையும் உருவாக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க இந்த விஷயத்தில். அடுத்து முயற்சிகள்லாம் கை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட விட்டு போன வேலைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் எடுத்து செய்யலாம். நடக்காத விஷயங்கள் பல தடவை முயற்சி பண்ணே நடக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து செய்யுங்க, குயிக்காக நடக்கும். இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. முயற்சி கொஞ்சம் அதிதீவிரமாகவே செய்யணும். அதிதீவிரமாக செய்ய செய்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆட்டோமேட்டிக்காகவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றம், முயற்சிகள் எடுக்கிற முயற்சிலாம் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். இப்படிப்பட்ட அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்? உத்திராட நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, அரசு சார்ந்த விஷயத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே போல் பேப்பர் ப்ராசஸிங் இதெல்லாம் கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், இருந்த தடை தாமதங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். சில பேருக்கு குழப்பங்கள் அதிகரிக்கும். நம்ம ஒன்று கேட்டோம் நம்ம ஒன்று கேட்டோம் அவங்க ஒரு இடத்துக்கு மாற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகள்லாம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா போஸ்டிங் தன்னோட பொறுப்புகள் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அடுத்து திருவோண நட்சத்திரம். கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகள் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆசைகள் எண்ணங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம் அது. ஆமாம், அதே போல் பணவரவு பொருள் வரவு வரக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் இருந்தாலும் மன தடுமாற்றம் அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். ஆமாம், அந்த தடுமாற்றங்கள்லாம் சரி செய்யணும் அப்படின்னா அம்மன் கோயில் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், வேலை தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டிவாக வேலை பண்ணுங்கள். ஆமாம், வெளியில் உள்ள பிரச்சனையை உள்ளேயும் உள்ளே உள்ள பிரச்சனையை வெளியிலையும் கொண்டு வரக்கூடாது. அப்படின்னா என்னென்னா, குடும்ப பிரச்சனைகளை ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸ் பிரச்சனைகளை குடும்பத்துலேயும் கொண்டு வந்தோம்னா சில பிரச்சனைகள் குடும்ப அங்கங்கே பிரச்சனைகள் பெருசாகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக தனித்தனியாக டீல் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில், அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த அமைப்புகள் அப்படிங்கிறது, தொழிலை தொடங்கணும், புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொடங்க ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், பார்த்துட்டு தொடங்கிக்கங்க. ஆனால் கோச்சார நிலைகளில் தொழில் தொடங்குறதுக்கு, புது தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, அல்ல ஏற்கனவே இருக்க தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில பேருக்கு இடமாற்றம், வீடு மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்குறது உண்டு, மாற்றிக்கோங்க. வீடு மாற்றிக்கிறது, ஆஃபீஸை மாற்றிக்கிறது, இதற்கெல்லாம் ஒரு நல்ல சூழ்நிலை தான், நல்ல சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. சில பேர் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்லாம் நினைக்கிறது உண்டு. தாராளமாக இடம், வீடு, பூமி இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.